RR அணிக்கு எதிரான வெற்றி குறித்து பேசும்போது நம்ம ruturaj கொடுத்த தரமான ரீப்ளே, வாயடைத்து நின்ற போட்டி தொகுப்பாளர். அதாவது நேற்று நடைபெற்ற RR vs csk அணிகள் மோதிய போட்டியில் நம்ம csk அணி எளிதாகவே வெற்றி பெற்றது. இந்த போட்டி தொடங்கும் போதே csk அணி டாஸில் தோத்து போச்சு. ஆனாலும் அது நமக்கு ஒன்றும் புதுசு இல்லைங்க. எப்பயாவது வித்தவுட்னா பரவாயில்ல, ஆனால் எப்பயுமே வித்தவுட்னா எப்படி அப்படிங்கிற ஸ்டேஜையெல்லாம் நம்ம csk அணி எப்போவோ தாண்டி வந்துட்டாங்க. ஏன்னா டாஸை தோக்குறதுங்கிறது நம்ம சிஎஸ்கேவுக்கு பழகிருச்சுங்க. அதே சமயம் டாஸை தோத்ததால் நம்ம csk அணி சேசிங் பண்ணுற சூழலுக்கும் தள்ளப்பட்டாங்க. வழக்கமாக இந்த வருட ஐபிஎல் சீசனில் இந்த போட்டி நடைபெற்ற இந்த சேப்பாக்கம் பிச்சில் இதுக்கு முன்பு நடைபெற்ற போட்டிகளெல்லாம் சேசிங் பண்ணுற அணி தான் தோற்று போயிருக்கு. ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு தான் டாஸை ஜெயித்த RR அணி முதல்ல பேட்டிங் பிடிக்கிறதா தேர்வு பண்ணாங்க. ஸோ டாஸையும் தோத்தாச்சு, அதே சமயம் சேசிங்கும் சிக்கல்ல தான். ஆகவே இத்தகைய பின்னடைவுகளை சந்தித்து தான் இந்த போட்டியை ஆரம்பித்தாங்க நம்ம csk. ஆனால் இத்தகைய பிரச்சனைகளுக்கு எல்லாமே ஒரே மருந்து, அந்த ஒரே மருந்தில் சிஎஸ்கேவுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் போயிடணும்னு நம்ம csk ரசிகர்கள் கடவுளை வேண்ட அப்படி ஒரு மருந்தாக வந்தவர் தாங்க நம்ம சிமர்ஜித் சிங். இந்த மனுஷன் பந்து வீச வந்து RR அணியின் இந்த முக்கியமான 3 விக்கெட்டுகளையும் சொற்ப ரன்களில் வீழ்த்த அந்த இடத்துல இருந்து தான் இந்த போட்டியில் csk அணி ஆதிக்கம் செலுத்த தொடங்கினாங்க. அதே போல் இந்த போட்டியில் நம்ம csk அணி ஜெயிக்க இன்னொரு முக்கியமான காரணமே ஓப்பனிங்கில் நம்ம ருத்ராஜும் ரச்சின் ரவீந்திராவும் இறங்குனது தான். ஏன்னா போன போட்டியில் அவுட் ஆஃப் ஃபார்மில் இருந்த ரஹானேவை ஓப்பனிங்கில் இறக்கி விட்டு தான் நம்ம csk அணி தோற்று போச்சு. ஸோ அந்த தப்பை இந்த போட்டியில் செய்யலைங்க நம்ம ruturaj. அதே போல் இந்த போட்டியில் csk அணி சேசிங் செய்து கொண்டிருக்கும் போது இடைப்பட்ட ஓவர்களில் கிட்டத்தட்ட 30-35 பால்களாக ஒரு பவுண்டரிகள் கூட அடிக்கவே இல்லைங்க நம்ம csk. ஏன்னா பிச்சோட தன்மை திடீர்னு ஸ்லோவாக மாற, ஆக அதை புரிஞ்சுக்கிட்ட நம்ம csk பேட்ஸ்மேன்கள் பொறுமையோ பொறுமைன்னு பொறுமையை அநியாயத்துக்கு கடைப்பிடிச்சி ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருமளவும் காத்திருக்குமாம் கொக்கு என்பதைப் போல காத்திருந்து இறுதியாக வெற்றி என்ற அந்த ஒரு மீன் வரும்போது லபக்குன்னு கவிட்டாங்க நம்ம csk. ஆகவே இத்தகைய விஷயங்கள் அனைத்தையும் குறிப்பிட்டு கூடவே dhoniயின் வழிநடத்தலும் இத்தகைய வெற்றிக்கு காரணமா என்று இந்த போட்டியில் பெற்ற வெற்றி குறித்து போஸ்ட் மேட்சில் நம்ம ருத்ராஜிடம் போட்டி தொகுப்பாளர் ஹர்ஷா போக்லே இப்படி ஒரு ட்விஸ்டான கேள்வியை எழுப்ப அதற்கு பதிலளித்த நம்ம ருத்ராஜோ, கேப்டன் நான் தான், ஆனால் முடிவுகள் அனைத்தும் தலைவனுடையது என்று ஒரு தரமான ரீப்ளேயை போட்டாரு பாருங்க. அதாவது ruturaj வந்துட்டு இதை வேடிக்கையாக சொன்னாரா அல்லது சீரியஸாக சொன்னாரான்னு தெரியலங்க. ஆனாலும் இது போல டவுட் இருக்கிறவங்களுக்கு இவர் சொன்ன இந்த பதில் என்பது
சாரே கொலமாசு.
சரி. நீங்கள் சொல்லுங்க, நம்ம csk அணியின் இந்த வெற்றிக்கு நம்ம தல dhoniயின் வழிநடத்தல்களும் ஒரு காரணமாக இருக்குமா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.